அன்பு கொண்ட நேயருக்கு வணக்கம். உங்களோட கதைக்க போறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை உங்களோட குறிப்புகளிலிருந்து எடுத்திருக்கலாம். 1960கள்ல இலங்கையில நடந்த ஒரு சம்பவம். இது பார்க்கறதுக்கு ஒரு அழகி போட்டி, ஒரு சினிமா நடிகர் என்ற வருகை மாதிரி மேலோட்டமா தெரியலாம்.
ஓம், ஆனா அதுக்குள்ள பெரிய கதை இருக்கு.
அதேதான். அதுக்குள்ள ஒரு முழு சமூகத்தின்ற தன்மானம், அடையாளம், ஊடகத்தின்ற சக்தி என்று பெரிய கதையே புதைஞ்சிருக்கு. இத பத்தி கொஞ்சம் ஆழமா பாப்போமா?
ஓம், கட்டாயமா. எங்க கையில இருக்கிற குறிப்புகளை பார்த்தா இது சாதாரண விடயம் அல்ல. ஒரு பக்கம் தினபதி, சிந்தாமணி பத்திரிகைகள் நடத்தின மலையக ராணி போட்டி.
சரி.
இன்னொரு பக்கம் அதே நேரத்துல மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் என்ற இலங்கை விஜயம். இந்த ரெண்டும் எப்படி ஒன்றோடொன்று சேர்ந்து அது வரைக்கும் பெருசா யாருமே கண்டு கொள்ளாத மலையக மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கினது என்றதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
சரி, அப்ப எங்கட நோக்கம் வெறும் பழைய கதையை பேசுறதில்ல.
இல்ல.
ஒரு பத்திரிகை போட்டி எப்படி ஒரு சமூகத்தின்ற குரலா மாறுது, ஒரு தங்கச் சங்கிலி எப்படி வெறும் நகை என்பதை தாண்டி ஒரு இனத்தின்ற அங்கீகாரத்துக்கான சின்னமா மாறுது என்றதெல்லாம் உங்களுக்கும் எங்களுக்கும் விளங்கிக் கொள்றது தான்.
சரியா சொன்னீங்க.
வாங்க, இந்த கதைக்குள்ள ஆழமா போவோம். சரி, முதல்ல இந்த மலையக ராணி போட்டியில் இருந்தே தொடங்குவோம். இது என்ன போட்டி? ஏன் திடீரென்று 1960கள்ல இப்படி ஒரு போட்டி அவ்வளோ முக்கியத்துவம் பெறுது?
நல்ல கேள்வி. 1960கள்ல எம்டி குணசேனா நிறுவனத்தின்ற தினபதி, சிந்தாமணி பத்திரிகைகள் தான் இதை நடத்துனா.
ஓ, அப்ப இது ஒரு பத்திரிகை நிகழ்வு.
ஓம், இதுக்கு பின்னால இருந்த மூளை அதன்ற ஆசிரியர் எஸ்.ஆர். சிவநாயகம். இது பாக்குறதுக்கு ஒரு அழகி போட்டி மாதிரி இருந்தாலும் அதன்ற நோக்கம் முழுக்க முழுக்க வேற.
என்ன நோக்கம்?
மலையக tamil மக்களை தங்களோட பத்திரிகை என்ற வாசகர்களா மாத்த வேணும். அதுதான் சிவநாயகத்தின்ற திட்டம்.
அப்ப இது ஒரு மார்க்கெட்டிங் திட்டம். ஆனா இது வெறும் மார்க்கெட்டிங் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அதேதான். இதுல சுவாரஸ்யமே அதுதான். போட்டியாளர் வெளியழகை மட்டும் பார்க்காம அவையண்ட ஆளுமை, tamil மொழி அறிவு, எங்கட கலாச்சாரத்தை பற்றிய புரிதல் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவ. வெறும் முகவழக மட்டும் பார்த்திருந்தா இது இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காது. சிவநாயகம் மிக தந்திரமாக மலையக மக்களின்ற உணர்வுகளை தொட்டிருக்கிறாரு.
அந்த மக்கள் அந்த காலத்துல குடியுரிமை பறிக்கப்பட்டு அரசியல் ரீதியா ஒரு ஆதரவும் இல்லாம கூலிகள் என்ற ஒரு சொல்லுக்குள்ள அடக்கப்பட்டிருந்த ஒரு சமூகம் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க.
அவங்களுக்கு இது எப்படி இருந்திருக்கும்?
அதுதான் விஷயமே. குடியுரிமை இல்லாம தங்களை யாரென்று அடையாளப்படுத்தவே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சமூகத்துக்கு உங்களுக்குள்ளேயும் ராணிகள் இருக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகை சொல்லுது.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
அது அவைகளுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். அந்த நம்பிக்கைன்ற உச்சம்தான் இந்த போட்டியின் வெற்றியாளர் மீனா லோஜினி.
ஓ, மீனா லோஜினி, ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளி என்ற மகள்.
ஓம்.
ஒரு சாதாரண தோட்டத் தொழிலாளி என்ற பொண்ணு ஒரு பெரிய மேடையில மலையக ராணி என்று முடிசூட்டப்படுறது. அந்த காலத்துல இது ஒரு சமூக புரட்சி மாதிரி தானே பார்க்கப்பட்டிருக்கும்.
புரட்சி என்ற சொல்ல விட பொருத்தமான சொல் இல்ல.
அது வரைக்கும் கொழும்புல இருந்த பலருக்கு மலையக மக்கள் என்றா ஒரு இலக்காரமான பார்வை இருந்தது. ஆனா மீனா லோஜினி ராணியா முடிசூட்டப்பட்ட பிறகு அவர் மலையக பகுதிகளுக்கு பயணம் போன நேரத்துல மக்கள் கொடுத்த வரவேற்பு நம்பவே முடியாது.
அப்படியா?
ஏதோ ஒரு பெரிய சினிமா நட்சத்திரம் வந்த மாதிரி வீதியெங்கும் தோரணங்கள் கட்டி பூக்கள் தூவி ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து வரவேற்சிருக்கணும்.
அவங்க மீனாலோஜினிய பார்க்கவில்லை, தங்களோட சமூகத்தின் கௌரவத்தையும் அங்கீகாரத்தையும் அவர் மூலமா பார்த்தவை. பத்திரிகை ஒரு சமூக எழுச்சியை திட்டமிட்டு உருவாக்குது. இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவிலிருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அலை வருது. இந்த ரெண்டும் ஒரே இடத்துல சந்திக்கும் போது என்ன நடந்தது? அக்டோபர் 1965 எம்.ஜி.ஆர். இலங்கைக்கு வாரார்.
இந்த ரெண்டு அலைகளையும் ஒண்டா சேர்த்ததும் அதே எஸ்.ஆர். சிவநாயகம் தான்.
ஓ, அவரேதானா?
ஓம். எம்ஜிஆருக்கும் சிவநாயகத்துக்கும் நல்ல நட்பு இருந்தது. எம்.ஜி.ஆர் என்ற இலங்கை விஜயத்தை ஏற்பாடு செய்ததே அவர்தான்.
தன்ற பத்திரிகைன்ற வளர்ச்சிக்கு எம்.ஜி.ஆர் என்ற புகழ ஒரு பெரிய கருவியா பாவிக்கிறார்.
ஓ, அப்ப இதுவும் ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்வுதான்.
ஆம். எம்ஜிஆரும் நடிகை சரோஜாதேவியும் ஆர்.எம். வீரப்பனோடும் கட்டலாயக்க விமான நிலையத்துல வந்து இறங்கின உடனே
சிவநாயகம் அவைகளை ஒரு திறந்த ஜீப்புல ஏத்தி கொழும்பு முழுக்க ஊர்வலமா கூட்டிட்டு போறார். அந்த படங்களை எல்லாம் அடுத்தடுத்த நாள் தினபதி பத்திரிகையில தொடர்ச்சியா வெளியிட்டு ஒரு பெரிய அலைய உருவாக்கினார்.
சனம் எம்ஜிஆரையும் சரோஜாதேவியையும் பார்க்கறதுக்கு வீதியில திரண்டது.
திரண்டது. பத்திரிகையும் விற்று தீர்ந்தது.
எம்ஜிஆருக்கு இது வெறும் ஒரு வெளிநாட்டு பயணம் இல்ல தானே? அவருக்கும் இலங்கைக்கும் ஒரு ஆழமான சம்பந்தம் இருந்ததா உங்களோட குறிப்புகள் சொல்லுது.
நிச்சயமா. இதுதான் அந்த பயணத்தை இன்னும் உணர்வு பூர்வமாக்கினது. எம்.ஜி.ஆர் பிறந்தது இலங்கையில.
அப்படியா? எங்க?
கண்டி மாவட்டத்துல இருக்கிற நாவலப்பிட்டியில. தன்ற பயணத்தின் போது அவர் பிறந்த அந்த வீட்டுக்கு திரும்பி போயிருக்கிறார்.
ஓ.
அங்க நின்று அவர் ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு. நான் பிறந்த மண்ணுக்கு மீண்டும் வந்திருப்பது என் வாழ்வில் மறக்க முடியாத தருணம் என்று அவர் சொன்னதாக பதிவுகள் இருக்கு.
ஒரு சூப்பர் ஸ்டார் தந்திர தாய் மண்ணுக்கு திரும்பி வர மாதிரி. மக்கள் அவரை எப்படி வரவேற்றாங்க?
அவைகளுக்கு அவர் ஒரு நடிகரா தெரியல.
பின்ன?
தங்கள்ட்ட கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க வந்த ஒரு கடவுள் மாதிரி தான் பார்த்திருக்கணும். அவர் போன இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி ஆரவாரம் செய்து அவரை தொட்டு பாக்குறதுக்கு முயற்சி செய்திருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை அந்த விஜயம் ஏற்படுத்தினது.
இப்போ அந்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம்.
சரி.
ஒரு பக்கம் மலையகத்தின்ற புது நம்பிக்கை நட்சத்திரம் மீனாலோஜினி, இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவின்ற முடிசூடா மன்னன் எம்.ஜி.ஆர். இவையல் ரெண்டு பேரும் சந்திக்கிற அந்த ஒரு தருணம், கொழும்பு காலிமுகத்திடல்ல கலேஃபேஸ் ஹோட்டல்ல நடந்த மலையக ராணி போட்டியின்ற இறுதி விழா. அங்க என்னதான் நடந்தது?
அந்த மேடை தான் மலையக வரலாற்றுன்ற ஒரு மைல்கல் என்று சொல்லலாம். அந்த விழாவுக்கு பிரதம விருந்தினரா எம்.ஜி.ஆர் அழைத்திருந்தார் சிவநாயகம்.
ஓ.
போட்டி முடிஞ்சு மீனா லோஜினி வெற்றியாளரா அறிவிக்கப்பட்ட உடனேயே எம்.ஜி.ஆர் மேடைக்கு வரார்.
கேட்கவே மெய் சிலிர்க்குது. அந்த மேடையில நடந்ததை நினைச்சு பார்க்கறேன். ஒரு பக்கம் மீனா லோஜினி ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் நம்பிக்கையை சுமந்து கொண்டு நிக்கிறா, இன்னொரு பக்கம் எம்.ஜி.ஆர்.
எம்.ஜி.ஆர். தன்ற கையால வெற்றி பெற்ற மீனாலோஜினிக்கு கிரீடத்தை சூட்டி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க ஒரு தங்கச் சங்கிலிய அவருண்ட கழுத்துல அணிவிக்கிறார். அந்த ஒரு நிமிஷம் அங்கிருந்த மலையக மக்களுக்கு அது வெறும் தங்கச் சங்கிலியா தெரியல.
இல்ல, அது வெறும் பரிசா பார்க்கப்பட்டதா, இல்ல அதை விட ஆழமான அர்த்தம் இருந்ததா?
அது வெறும் நகை இல்ல, அது ஒரு அங்கீகாரம்.
அங்கீகாரமா?
ஓம், குடியுரிமை இல்லாம வாக்குரிமை இல்லாம நாடற்றவர்கள் என்ற கேள்விக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்துக்கு தென்னிந்தியாவின்ற மிகப்பெரிய ஆளுமை கொடுத்த நேரடி அங்கீகாரம் அது.
ஆஹா.
அந்த சங்கிலி நீங்களும் இந்த தேசத்தின்ற மதிப்புக்குரிய மக்கள்தான் என்று சத்தமா சொன்னது. அது ஒரு தனிப்பட்ட மீனாலோஜினிக்கு கிடைச்ச பரிசில்ல, ஒரு முழு சமூகத்துக்கும் கிடைச்ச கௌரவமா தான் அது பார்க்கப்பட்டது.
இது நம்பவே முடியல. அந்த தாக்கத்தை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
அது மட்டும் இல்ல, மேடையிலேயே மீனாலோஜினி என்ற திறமையையும் தைரியத்தையும் பாராட்டின எம்.ஜி.ஆர். அவருக்கு சென்னையில திரைப்பட வாய்ப்பு பெற்று தர்றதாகவும் எல்லாருக்கும் முன்னால வாக்கு கொடுத்திருக்காரு.
என்னது, சினிமா வாய்ப்பா?
ஓ, ஒரு தோட்டத் தொழிலாளி என்ற மகளுக்கு தென்னிந்தியாவின்ற சூப்பர் ஸ்டார் சினிமா வாய்ப்பு தாரேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
அது பின்னர் நடக்கவில்லை என்றாலும் அந்த மேடையில அந்த வார்த்தைகள் ஒரு மந்திரம் மாதிரி வேலை செஞ்சிருக்கும்.
நிச்சயமா. அந்த வாய்ப்பு பின்னர் சில காரணங்களால நடக்காம போனது வேற கதை. ஆனா அந்த மேடையில அந்த வார்த்தைகள் ஒரு பெரிய நம்பிக்கையை விதைச்சது.
அப்ப இந்த விஜயம் மலையக சமூகத்தை தாண்டி முழு இலங்கையிலேயுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கட்டாயமாக.
அவர் பார்க்கறதுக்காக மக்கள் வேலையை விட்டு கொழும்புக்கு வந்ததா எல்லாம் கூட குறிப்புகள் சொல்லுது.
ஓம், மலையக தோட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்து லொரிகளில் ஏறி கொழும்புக்கு வந்திருக்கணும், எம்.ஜி.ஆர் ஒருக்க பாத்துட வேணுமென்றதுக்காக.
அப்படியா?
இலங்கை வானொலியில புகழ்பெற்ற அறிவிப்பாளர் மயில் வாகனன் அவரை பேட்டி கண்ட நேரத்துல வானொலி நிலையத்தை வெளியில சனம் முற்றுகையிட்டு அந்த பகுதியில போக்குவரத்தை சம்பிச்சு போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான அன்பு.
அப்ப இந்த விஜயம் கொழும்பு மலையகத்தோடு மட்டும் நிக்கல போல.
இல்ல.
அவர் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு பக்கமும் போயிருக்கிறார் இல்லையா? இந்த அலையின்ற தாக்கம் மற்ற tamil பகுதிகளுக்கும் பரவியதா?
கட்டாயமா. அவர் யாழ்ப்பாணம் போன நேரத்துல புயலால பாதிக்கப்பட்டிருந்த மயிலிட்டி மீனவர்களுக்கு தன்ற சொந்த பணத்திலிருந்து நிவாரண நிதி கொடுத்திருக்கிறார்.
ஓ,
இது அவரை ஒரு வெறும் கலைஞனா மட்டும் காட்டாம ஒரு சமூக பொறுப்புள்ள தலைவராகவும் காட்டியது. மட்டக்களப்புல அவர் பேசிய பேச்சு சில அரசியல்வாதிகளை சங்கடப்படுத்தினதாகவும் சில விமர்சனங்கள் வந்ததாகவும் குறிப்புகள் சொல்லுது.
அப்படியா?
ஆனா அவர் எப்பவுமே தன்னை ஒரு கலைஞனாகத்தான் முன்னிறுத்தினார்.
அப்போ அந்த பயணத்தின்ற தாக்கம் கலைத்துறையிலும் இருந்ததா?
நல்லா இருந்தது. இந்த விஜயத்தின் போது எஸ்.ஆர். சிவநாயகம் சொன்ன ஒரு கதை தான் எம்.ஜி.ஆருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருக்கு.
என்ன கதை அது?
இலங்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்ச கதை. அந்த கதையத்தான் அவர் இந்தியாவுக்கு திரும்பி போன பிறகு அன்புக்கு நான் அடிமை என்ற பேர்ல ஒரு பெரிய வெற்றி படமா எடுத்தார் என்றது பலருக்கும் தெரியாத ஒரு சுவாரஸ்யமான தகவல்.
ஆ, இன்று நாம் பார்த்த அந்த நிகழ்வுகளெல்லாம் உண்டா சேர்த்து பார்த்தா, இது ஒரு பத்திரிகையின் வெற்றி, ஒரு போட்டியின் பிரபலம், ஒரு நடிகர் என்ற பயணம் என்றதெல்லாம் தாண்டி
அதை விட பெருசு.
ஆமா, ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் அடையாள மீட்புக்கான ஒரு பெரிய குறியீடா இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. இங்க பாருங்க, ஊடகம், அதாவது சிவநாயகத்தின்ற பத்திரிகை, ஜனரஞ்சக கலை, எம்.ஜி.ஆர் என்ற நட்சத்திர அந்தஸ்து, பின்ன சமூகத்தின்ற ஏக்கம், மலையக மக்களின்ற அங்கீகார தேடல், இந்த மூன்றும் சரியான நேரத்துல சரியான இடத்துல ஒண்டா சேரும்போது அது எவ்ளோ பெரிய சமூக மாற்றத்துக்கு வழிகோலும் என்றதுக்கு இந்த மலையக ராணி நிகழ்வும் எம்.ஜி.ஆர் என்ற விஜயமும் ஒரு சரியான உதாரணம்.
சரி, அந்த தங்கச்சங்கிலி இன்று வரைக்கும் அந்த அங்கீகாரத்தின் அழியாத சின்னமாக பேசப்படுது.
ஓ.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா இதுல இன்னொரு பக்கமும் இருக்குது தானே?
என்னது?
ஒரு சமூகத்தின் அங்கீகாரத்துக்கும் கௌரவத்துக்கும் ஒரு சினிமா நட்சத்திரத்தின் வருகை தேவைப்படுதுன்றது ஒரு விதத்துல அந்த சமூகத்தின் அரசியல் பலவீனத்தையும் அவைகள் எவ்வளவு ஆதரவற்ற நிலையில் இருந்தாங்கள் என்பதையும் தானே காட்டுது.
மிக முக்கியமான பார்வை. அது 100% உண்மை.
இல்லையா?
அரசியல் ரீதியா தங்களுக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லாததால மக்கள் கலையின்ற பக்கம் திரும்புறாங்க. ஒரு சினிமா நாயகனை தங்களோட மீட்பரா பாக்குறாங்க. அது இந்த சமூகத்தின் பலவீனத்தையும் காட்டுது, அதே நேரம் கலையின்ற பலத்தையும் காட்டுது. எம்.ஜி.ஆர் என்ற அந்த வருகை அவைகளுக்கு ஒரு தற்காலிக ஆறுதலையும் ஒரு பெரிய நம்பிக்கையும் தான் கொடுத்தது.
ஒரு உந்து சக்தி மாதிரி.
அதேதான். அந்த நம்பிக்கை தான் பின்னர் அவைகள் அரசியல் ரீதியா தங்களை வளர்த்து கொள்ள ஒரு உந்து சக்தியாகவும் இருந்திருக்கலாம்.
இந்த உரையாடலின் இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
கேளுங்க.
அன்று 1965ல ஒரு தங்கச்சங்கிலி குடியுரிமை இல்லாத ஒரு சமூகத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் ஒரு புது அடையாளத்தையும் கொடுத்தது. இன்றைய டிஜிட்டல் உலகில சமூக வலைதளங்கள் உச்சத்தில் இருக்கிற இந்த காலத்துல ஒரு சமூகத்துக்கு இது போன்ற அங்கீகாரத்தையும் மதிப்பையும் கொடுக்கக்கூடிய நவீன கால தங்கச் சங்கிலிகள் எவை என்று நீங்க நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.